இனிய வணக்கம். நூல் காஞ்சி வழங்கும் சிறப்பு செய்திகள். நான் உங்கள் சோமசுந்தரம். ஆன்றோர்களே, சான்றோர்களே, நாம் எப்பொழுதுமே நமது நிகழ்ச்சிகளை இலக்கியம் சார்ந்து, இலக்கணம் சார்ந்து நன்னெறி செய்திகளை பகிர்வதுதான் வழக்கம். அப்படி சொல்லும் பொழுது பொது மக்கள் இருக்கும் இடத்துல தான் பேசுவோம். இன்றுதான் முதல் முறையாக ஒரு கோயிலில் அமர்ந்து பேசுவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அந்த வாய்ப்பை கொடுத்த அந்த கோயில் ஸ்ரீ பக்தவாச்சல சிக் வரசக்தி விநாயகர் ஆலயம், சிங்கநல்லூர்ல இருக்குதுங்க இந்த ஆலயம். அந்த ஆலயத்தில் பேசுவதற்கு நமக்கு வாய்ப்பு கொடுத்த ஐயா அவர்களுக்கும் அம்மா அவர்களுக்கும் எமது நன்றிகள். ஐயா வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம என்ன செய்தி பார்க்க போறோம்னாங்க, நம்மளுடைய இலக்கியங்கள்ல எல்லாமே சொல்லப்பட்டிருக்குதுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான எறிபத்து நாயனாரை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த எறிபத்து நாயனாரை பற்றி எழுதியவர் நமது எம்பெருமான் சேக்கிழார் அவர்கள். எழுதிய நூலின் பெயர் பெரிய புராணம். இதுல வந்து பாத்தீங்கன்னாங்க ஐம்பத்தி ஏழு செய்யுள் எழுதியிருக்காருங்க. அதாவது சேக்கிழார் அவர்கள் எறிபத்து நாயனாரை பற்றி அவருடைய வாழ்ந்த வாழ்க்கை, அவருடைய வரலாறு, அவர் என்ன செயல் செய்தார், அவருடைய எல்லா குறிப்புகளையும் ஐம்பத்தி ஏழு செய்யுள், அதாவது நாங்கள் வரிகள் என்று சொல்வோம், செய்யுளும் என்று சொல்வோம், இப்படி ஐம்பத்தி ஏழு செய்யுள்கள் எடுத்திருக்கிறார். நாம் அந்த மூல செய்யுள்களில் இருந்துதான் இங்கு செய்திகளை பகிர்கிறோம். அப்படி நம்ம பகிரும் பொழுது அதற்கு ஒரு தலைப்பை நாம் வைத்துக் கொள்வோம். ஏன்னா நாம் ஒரு நூலில் எழுதப்பட்டிருக்கும் அனைத்து செய்திகளையும் சொல்லுவது என்பது மணித்துளிகள் போதுமானதாக இருக்காது. அதிலிருந்து ஒரு தலைப்பை தேர்ந்தெடுத்து அந்த தலைப்பை மையமாக வைத்து நாம் உரை நிகழ்த்துவோம். அதுபடி இன்றைய நமது தலைப்பு கைமா. இந்த கைமானா என்னன்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு அழகிய தமிழ் பெயருங்க. அதாவதுங்க, இன்னைக்கு நம்ம யானை கூட்டம்னு சொல்றோம் இல்லைங்களா, அது இன்றைய இருக்கக்கூடிய சொல். பொதுவா யானைக்கு களிறு என்பார்கள், பிடி என்று சொல்வார்கள். களிறுனா ஆண் யானை, பிடி என்றால் பெண் யானை, கன்று என்றால் குட்டி. இப்படி கூட்டமாக இருக்கும் யானைகளுக்கு பொதுவாக ஒரு பெயர் என்னவென்று சொன்னால் கைமா. கைமா என்று சொன்னால் நீல மூக்குடைய விலங்குகள் கூட்டம் என்று பொருள். அதுதான் நமது தலைப்புக்கு பெயராக வைத்திருக்கிறோம். இந்த யானைகளுக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குதுங்க. அந்த சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னாங்க, யானைகள் இயற்கை வளங்களை பேணி காப்பதில் மிக சிறந்த விலங்குகள். அந்த யானைகள் எல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இயற்கை வந்து நீங்க அவ்வளவு அழகா ரசிக்க முடியாது, பார்க்க முடியாது. ஏன்னா யானைகள் அவ்வளவு பெரு பணி செய்கிறது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் மனிதர்களை விட சிறந்த பணி களிர்கள் செய்கிறது. அந்த களிரை ஒருவர் வெட்டினால் அப்பேற்பட்ட ஒரு களிரை ஒரு ஆள், அதாவது நீங்க நினைக்கலாம் என்ன இந்த இடத்துல ஆள் என்று சொல்கிறேன் என்று. நண்பர்களே, ஆள் என்பது அழகிய தமிழ் சொல்லாகும். ஒரு தமிழ் சொல் இன்னைக்கு மருவி மருவி போனதுனால் நம்ம அதை சொல்லிவிட்டு சொல்ல வேண்டிய சூழல் தான். யாரும் இதனால் கோவித்துக் கொள்ளக்கூடாது. ஆள் என்பது அழகிய தமிழ் சொல். ஒரு ஆள் வெட்டினார், அவ்வளவு பணி செய்யும், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யும் ஒரு களிரின் மூக்கை வெட்டினால் அவரு எப்படி அடியாராக முடியும்? இது என்னுடைய முதல் கேள்வி. அடுத்தது, நமது சேக்கிழார் அவர்களை சொல்கிறார் பாருங்கள், எறிபத்து நாயனார் என்ன செய்தார், அவரை பற்றி முழுமையாக நாம் படித்து அவரை பற்றி அதற்கப்புறம் சொல்ல வேண்டும். நாம் படித்து உணர்ந்து சொல்லுவதனால்தான் சிறந்ததாக இருக்கும் என்று அவரே சொல்றாருங்க. அதற்கு அவர் ஒரு அழகிய செய்யுள் எழுதியிருக்காரு பாருங்க. அதுதான் அதனுடைய முதல் செய்யுள் பாருங்க. இதுதான் அந்த செய்யுள். செய்யுள் எண் ஐநூத்தி ஐம்பத்தி ஒண்ணு. மல்லநீர் ஞால தன்னுள் மழுவிடையனார் பார்கொள்ளை வந்துற்று செய்கை யுருந்தி துதவு நீரே ரெல்லையீர் புகழின் மிக்கார் வெறிப்பத்தர் பெருமையாம் மார் சொல்லலாம். வெறிப்பத்தருடைய பெருமையை சொல்லலாம். படித்து தன்னுணர்வு, சரிங்களா, படித்து உணர்ந்து மசையார் சொல்லுற்றமே. அதாவது அவர் என்ன செய்தாருன்னு ஐம்பத்தி ஏழு செய்யுள் எழுதியிருக்கிறேன். அதை முழுமையாக நீங்கள் படித்து விட்டு அதனுடைய பொருள்களை புரிந்து கொண்டு அதை நீங்கள் மாந்தர்களுக்கு சொல்லுங்கள். மாந்தர்கள் என்றால் இன்னைக்கு மனிதர்கள், மக்கள் என்று சொல்றோம் இல்லைங்களா, அதற்கு அழகிய சொல் மாந்தர்கள் என்றுதான் பெயர். அப்படி அவர்களுக்கு சொல்லுங்கள் அப்படிங்கிறார். இதுல முதல்ல நான் சொன்ன பாத்தீங்களா, இந்த மல்ல நீர் அப்படின்னாங்க, மல்ல நீர் ஞாலன் தன்னுள் மலவிடையான் அப்படின்னாங்க. அவர் ஒரு இளைஞன் என்று நாம் பொருள் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது அவர் மல்யுத்தம் தெரிந்த, மல்ல நீர் என்றால் மல்யுத்தம் கற்றுக்கொண்ட, உலகம் போற்றும் அளவுக்கு சிறந்த வீரராக இருக்கும் ஒரு இளைஞன். அந்த இளைஞன் புகழ்மிக்க ரெறிபத்தராக மாறியது எப்படி அப்படிங்கிறாருங்க. அதாவதுங்க, இந்த செயல் எப்படி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி அதுல வரக்கூடிய சில இதை நம்ம பார்க்கணும்.
சிவகாமி அம்மையாருன்னு சொல்லி ஒருத்தர் இருக்காங்க. இன்னொருவர் இருக்கிறார். அவர் வந்து பாத்தீங்கன்னா தினமும் இறைவனை வழிபடுவதற்காக வாயில் துணி கட்டி கொண்டு கையில் உரையெல்லாம் மாட்டிக்கிட்டு தான் மொய் மலரை பறிப்பாராமா. மொய் மலர்னா இன்னைக்கு நம்ம இறைவனுக்கு எந்த மாதிரி மலரை பறிக்க வேண்டும் என்று ஒரு குறிக்கும் குறியீடு. அதாவதுங்க, மலரில் மொத்தம் நான்கு வகை இருக்கு, பல வகை இருக்கிறது. அதில் அலர் வகையில் தான் நாம் மலரை பறிக்க வேண்டும். அந்த அலர் வகை என்னவென்று இன்னைக்கு நமக்கு தெரியுமா? தெரியாது. ஏன்னா நம்ம கடைக்கு போறோம், மல்லிகைப்பூ ஒரு முழம் கொடுங்கன்னு கேட்கிறோம், அதை வாங்கிட்டு வரோம். அல்லது துளசி மாலையை வாங்கிட்டு வந்து போடுறோம். அதில் அலர் பருவத்தில் தான் பறிக்கப்பட்டிருக்குதா அப்படின்னு இன்னைக்கு நமக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் குறைவுதான். ஆனால் இவர் என்ன பண்ணுவாராம், தன்னுடைய வாயிலிருந்து உமிழ்நீர் அந்த மலர்கள் மீது பட்டுவிடக்கூடாது, தன் கைகள்னால அப்படி பொறிக்கும் பொழுது மனதளவில் இறைவனை எண்ணிக்கொண்டே அந்த மலர்களை எல்லாம் பறிப்பார். நாம் மலர்களை பருத்தி பறிச்சு அதை இறைவனுக்கு சாத்துவார். நீங்க பொதுவா இந்த சாத்துவதுன்னா இன்னைக்கும் கூட அது வழக்கு சொல்லா இருக்குதுங்க. எப்படின்னா, மாரியம்மன் கோயில் சாட்டிட்டாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? இன்னைக்கு எங்க கோயில் சாட்டிட்டாங்க ஏழு நாள் அப்படின்லாம் நம்ம சொல்றோம் இல்லைங்களா? சாத்துவது என்பது இறைவனுக்கு வழிபட சொல்லக்கூடிய ஒரு குறியீடு. அவர் இறைவனை அப்படித்தான் வழிபடுவாராம். அப்படி தினம்தோறும் என் எல்லா நாளிலுமே அவரு கூடையில் பூ பறித்து கொண்டு அந்த மொய் மலரை பறித்து கொண்டு இறைவனை வணங்குவதற்காக இவர் வந்து பூஞ்சோலை வச்சிருக்காருங்க. அதாவது சோலைகள் என்று சொன்னாலே அது மிகப்பெரிய நிலப்பரப்பில் நாம் வளர்க்கக்கூடிய பூக்களாகும். அங்கதான் இவர் பறிக்கிறார். பறிச்சுட்டு தினம்தோறும் இறைவனை வணங்குவதற்காக போகிறார். ஒரு முறை பாருங்க, அவர் அப்படி போகும் பொழுது ஒரு களிறு, எங்கேயோ போய் கொண்டிருந்த ஒரு களிறு பாதை மாறி இந்த இடத்துக்கு வருகிறது. அப்படி வரும் அந்த களிறு எந்த நிலைமையில் வருகிறது என்று நமது சேக்கிழார் அவர்கள் சொல்கிறார். அதாவது மதஞ்சொரியா அப்படி என்று சொல்கிறார். அதாவதுங்க, இந்த மதஞ்சொரியானா என்ன? இது களிறுகளுக்கு வரக்கூடிய ஒரு பால் உணர்வுங்க. இன்னைக்கு நீங்க அதை போய் நீங்க கூகுள்லயே கேளுங்க, இது மாதிரிலாம் இருக்கான்னு நீங்க கூகுள்லயே கேளுங்க. கூகுள்ல போய் கேட்டு பாருங்க. களிருக்கு மதஞ்சொரியானா என்னன்னா, ஆண் யானைக்கு அந்த பருவத்தில் வரக்கூடிய ஒரு பால் உணர்வு. அந்த உணர்வு வரும் பொழுது அந்த யானை தன்னுடைய இணையை கவர்வதற்காக தன்னுடைய இணையை கவர்வதற்காக அது உடல் அசைவுகள் மூலமும் ஒலி கீற்றின் மூலமாகவும் அது ஆடி ஒரு கத்தும். அப்படி கத்தும் போது பக்கத்துல யார் இருக்காங்கலாம் பார்க்காது, பழகியவர்களே இருந்தாலும் அது கண்டுக்காது. ஏன்னா அதற்கு அன்றைய தேவை என்ன, அதற்கு பெயர் தான் மதஞ்சொரியா என்று நமது சேக்கிழார் அவர்களே எழுதுகிறார். பாருங்க.